எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ஈஸியான அப்பம், சூப்பரான அப்பம் ஜம்முன்னு ரெடி பண்ண போகிறோம். ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு இனிப்பு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற அப்பம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணுறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க.
டீக்கடை அப்பம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அதில் வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம டீக்கடை அப்பம் வந்து வெல்லத்தில் தான் பண்ண போகிறோம். வெல்லம் வந்து ஒரு இரநூறு கிராம் துருவுன வெல்லம் இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதிலே ஒரு அரை கப்பு தண்ணி, ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி உள்ளே சேர்த்துருங்க. வெல்லம் வந்து நமக்கு நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணும். பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நமக்கு நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வந்து நல்லா ஆற வச்சிடணும். கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அடுத்து அடுப்பில் இந்த சின்ன பேனை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் மட்டும் இதில் சேர்க்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சூடாகி வரட்டும். நெய் சூடான உடனே இங்கே ஒரு சில்லு தேங்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த நெய்யிலே வறுக்கணும். லேசாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த நெய்யிலே நம்ம இந்த தேங்காய் துண்டுகளை வறுத்து கொடுத்துக்குவோம். இப்போ நம்ம தேங்காய் துண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த நெய்யில் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு நம்ம ஒரு பத்து பருப்பு எடுத்து நல்லா நொறுக்கி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த சூட்லேயே அது பொரிஞ்சால் போதும். அவ்வளோதான். அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம பாகு காய்ச்சி ஆற வச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே ரவை வந்து நம்ம ரவை வந்து நம்ம மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்துருக்கோம். இது ஒரு நூற்றம்பது கிராம் வரும். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காது எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து வறுக்காது அப்படியே பாக்கெட்டில் வாங்கினதையேவும் அப்படியே மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு வெயிட்டில் வந்து நூற்றம்பது கிராம் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் மைதா மாவு, அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு மைதா மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். வச்சுருக்கோம்ல, அந்த பாகு வந்து நம்ம இதில் வடிகட்டிடலாம். அந்த ஜார் மேலேயே வடிகட்டிடுங்க. அந்த பாகு வந்து கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். சூடான பாகு வடிகட்டிட வேண்டாம். எதுக்காகனா நம்ம மாவும் பாகு நல்லா ஒன்று போல் இதிலே மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல இந்த பாகு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்பூனை வச்சுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் கலந்துட்டு இப்போ நான் அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்து அரைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கும். அதாவது இந்த மாதிரி கெட்டி பதத்தில் இருக்கும். இதுக்கு மேலே ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா ஒரு மூணு சுற்று நாலு சுற்று விட்டு எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த அப்ப மாவை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
நம்ம அரைச்சி எடுத்து வந்த பக்குவம் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா வலிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை பூரா நம்ம மிக்சிங் பவுலில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ நம்ம நெய்யில் ஏற்கனவே தேங்காய் துண்டும் முந்திரி பருப்பும் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நெய், அந்த தேங்காய் துண்டு, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. இப்போ விஸ்கு வச்சு இதை நல்லா கலந்துருங்க. அந்த நெய், முந்திரி பருப்பு, தேங்காய் துண்டோடு சேர்த்து அந்த மாவு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நெய் தெரியாத அளவுக்கு கலந்துட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் நமக்கு இந்த மாவு ஊறணும். நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். மாவு நமக்கு பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா ஊறி வந்த மாவு ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் சோடாப்பு, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம்ல, ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள், ஒரு ஒரு பிஞ்சு உப்பு மட்டும். இப்போ நமக்கு மாவு கெட்டியாக இருக்கனால ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லூஸ் பண்ணிக்கோங்க. சோடாப்பெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா கலந்துடணும். கடைசியாக சோடாப்பு சேர்த்துட்டு எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்தால் தான் நமக்கு நல்லா சாஃப்ட்னஸாக லேசாக உப்பி வரும். அதனால் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவு கலந்து கொடுத்து முடித்த உடனே அவ்வளோதான், இதை எடுத்துருங்க. இப்போ நம்ம அப்போ வந்து எண்ணெயில் தான் போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு குழி பாத்திரமாக இருந்தாலும் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்கலாம். இந்த மாதிரி அகலம்னா நமக்கு ஒரு மூணு நாலு ஊற்றி எடுக்கலாம். எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப ஹெவியாக ஆவி பறக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து எண்ணெயோட சூடு நல்லா சூடாயிடணும். சூடாயிட்டு அடுப்பு மீடியத்திலே வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சமாக மாவு எடுக்கிறோம். ஒரு முக்கால் வாசி எடுத்துட்டு அந்த மாவை சைடு மாவை வலிச்சுட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படியே ஒரே இடத்துல ஊற்றுங்க. அது லைட்டாக அந்த மாதிரி ரவுண்டாக வரும். அவ்வளோதான், அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. இதே போல் கொஞ்சம் கலக்க கலக்க நம்ம ஊற்றிடலாம். தள்ளி தள்ளி ஊற்றணும். இப்போ நமக்கு அது ரெடி ஆயிடுச்சுன்னா அதுவே மேலே அந்த மாதிரி எந்திரிச்சு வந்துடும். அவ்வளோதான், ஒரு அரைக்கரண்டி ஊற்றினாலே போதும். எல்லாமே நல்லா ஒரு ஒரு நிமிஷத்தில் மேலே வந்துடும். மேலே வந்தோடனே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா லைட்டான ஒரு புரோன் வரும்போது நம்ம புரட்டி விட்டுறலாம். எல்லாத்தையுமே புரட்டி விட்டுறலாம். இப்போ நமக்கு இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு ஒரு நிமிஷத்தில் ஊற்றின ஒரு நிமிஷத்தில் எல்லாம் மேலே இருந்துச்சு வந்தோடனே அந்த மாதிரி லைட்டான ப்ரௌன் வந்தோடனே நம்ம திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா லேசாக சிவந்து வந்தோடனே எடுத்துடலாம். சரியான பக்குவம் இருக்கும், வெந்து வந்துடும். இது போல் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இப்போ செம்மையாக தயாராக இருக்குது. அதுவும் வெல்லம் போட்டு ம் ரவையை வச்சு அந்த நெய்யெல்லாம் ஊற்றி ஒரு பெர்ஃபெக்டான ஒரு அப்பம் சூப்பராக. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு சூப்பரான அப்பம் செய்தீங்கன்னா அருமையாக வரும், ரொம்ப ஈஸியாக வரும். இதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா அவசரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இனிப்பு. இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான அப்பம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.